முப்பத்தி நான்கு மாத திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டில் ஐந்தாயிரம் ஏக்கர் கோவில் நிலம் மீட்கப்பட்டுள்ளதாக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்துள்ளார். இந்து சமய அறநிலையத்துறை செயல் அலுவலர் பணியிடங்களுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள எழுபத்தி ஐந்து பேருக்கு சென்னையில் பணி நியமன ஆணைகளை அமைச்சர் வழங்கிய பின் அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது காணலாம்.
இறை சொத்து இறைவனுக்கே என்ற வார்த்தைக்கிணங்க இதுவரையில் ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு புள்ளி இருபத்தி ஓரு கோடி மதிப்புள்ள சொத்துக்கள் ஆக்கிரமிப்பாளரிடமிருந்து மீட்கப்பட்டிருக்கின்றன. பல ஆண்டு காலமாக நிலுவையிலே இருந்த பணி உயர்வு, நீதிமன்றத்திலே இருந்த வழக்குகளை எல்லாம் அனைவரையும் அழைத்து சமரசப்படுத்தி அந்த நீதிமன்ற வழக்குகளை திரும்ப பெற்று இதுவரையில் எழுநூற்றி பதிமூன்று நபர்களுக்கு பதவி உயர்வு இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு நடந்திருக்கின்றது. கடந்த பத்தாண்டுகளை ஆட்சி அதிமுக ஆட்சியை ஒப்பிடுகையில் இந்த முப்பத்தி நான்கு மாதங்களில் இந்த துறை செய்திருக்கின்ற சாதனைகள் இந்த பத்தாண்டு சாதனைகளை அவர்கள் செய்திருக்கின்ற பணியை மிஞ்சுகின்ற அளவிற்கு சாதனை செய்திருக்கின்றோம். குறிப்பாக கூற வேண்டுமென்றால் அரசு சார்பிலே ஒதுக்கப்படுகின்ற நிதி இந்த ஆட்சியில்தான் அதிகமான அளவு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றன. அது கிராம கோயில்களிலே இருக்கின்ற ஒரு கால பூஜை திட்டத்திலே இருக்கின்ற திருக்கோயில்கள் என்று பார்த்தால் இதுவரையில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு சுமார் இருநூறு கோடி ரூபாயை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒதுக்கி இருக்கின்றார். நேற்று காலைதான் இந்த சோளிங்கர் ரோப்காருடைய வெள்ளோட்டத்தை தொடங்கி வைத்து வந்திருக்கின்றோம். இந்த ரோப்கார் என்பது இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அன்றைய முதலமைச்சர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் அரசாணை வெளியிடப்பட்டு எட்டு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது. கடந்த பத்தாண்டு காலமாக அந்த பணியை நிறைவு செய்யாமல் தேர்தல் அறிவிப்பதற்கு அன்றைய தினம் காலை இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று அந்த ரோப்கார் திறப்பு விழாவை அன்றைய முதல்வர் நடத்தி முடித்து விட்டார். தொண்ணூறு கோடி செலவில் அமைக்கப்பட இருக்கின்ற வள்ளலார் சர்வதேச மையத்தினுடைய அரசாணையை வெளியிட்டார். தற்போது ஒப்பந்தம் கோரப்பட்டு பணிகள் துவங்க இருக்கின்றன.